Reflect நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க.
இப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்துக்
போன வாரத்தில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அடுத்தடுத்து ஒன்னொன்னா பார்த்துடலாம் வாங்க.
விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் என்பது.
லாஸ்ட் வீக்கில் நடந்த ரொம்ப முக்கியமான அரசியல் நிகழ்வுகளில் ஒன்று, திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி Jaffer Sadiq மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது பண்ணிட்டாங்க. போதைப் பொருட்களை வெளிநாட்டுக்கு கடத்தின வழக்கில் Jaffer Sadiq காவல்துறை வந்து தேடிட்டு இருந்தாங்க. அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடாம இருக்கிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில Jaffer Sadiq கடந்த வாரம் கைது பண்ணிருக்கிறாங்க. முதல்ல அவர் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல பிடிபட்டார் அப்படின்னு தகவல் வந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல அவர் வந்து திருவனந்தபுரம், மும்பை, ஜெய்ப்பூர் இங்கெல்லாம் வந்து தலைமறைவா பதுங்கி இருந்தாரு. ஆனா அவரை பிடிச்சது வந்து டெல்லியில தான், ஒரு பங்களாவில் இருந்தாரு, அவரை வந்து நாங்கள் கைது பண்ணியிருக்கோம்னு காவல்துறை தரப்புல விளக்கம் தரப்பட்டது. அது மட்டும் இல்ல, Jaffer Sadiq வந்து தன்னுடைய வாக்குமூலத்துல பல்வேறு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகள்ல வெளிநாடுகளுக்கு 3500 கிலோ போதைப் பொருட்களை நான் கடத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரா. அதே போல 1 கிலோ போதைப் பொருளை கடத்தினா எனக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதா தகவல். அது மட்டும் இல்ல, இந்த கடத்தல் மூலமா கிடைச்ச பணத்தை எல்லாம் நான் அரசியல் கட்சிகளுக்கும் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம மங்கை அப்படிங்கிற படத்தையும் நான் வந்து தயாரிச்சிருக்கிறேன். இன்னும் ஹோட்டல் உள்ளிட்ட தொழில்களையும் நான் இந்த படத்துல செஞ்சிருக்கேன்னு Jaffer Sadiq வாக்குமூலம் கொடுத்ததா தகவல் வெளியாயிருக்குது. இதை தொடர்ந்து காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Jaffer Sadiq தொடர்புல இருந்தவங்க யார் யாரு, அதாவது அரசியல்வாதிகள், திரைத்துறையினர், இப்படி யாரெல்லாம் அவரோட கான்டாக்ட்ல இருந்தாங்க அப்படிங்கிறத நாங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட விசாரணை நடத்துவோம். இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அவங்க மேல மொழி, இனம், மதம், அரசியல் கட்சி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்னு காவல்துறை ரொம்ப உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்கு உடன்பாடு ஏற்பட்டிருக்கு தொகுதி பங்கீடு தொடர்பா.
நீண்ட நாட்களாகவே ஒரே கூட்டணியில் இருந்தா கூட கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் இடையில தொகுதி பங்கீடு அவ்வளோ சுமூகமா இந்த தேர்தலில் முடியல அப்படிங்கிறதான் உண்மை. அதைத்தான் இவ்வளோ நாளா நடந்த இழுபறிகள் நமக்கு காட்டுச்சு. ஏற்கனவே வந்து 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளோட தொகுதி பங்கீட திமுக முடிச்சுட்டாங்க. அடுத்ததாக 3 முக்கிய கட்சிகளுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிக்க வேண்டிய தேவை திமுகவுக்கு இருந்தது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ், மதிமுக, vck. இந்த 3 கட்சிகள்ல 2 கட்சிகளோட கூட்டணி பேச்சுவார்த்தையை வெற்றிகரமா திமுக முடிச்சிட்டாங்க. அவங்க முதல்ல தங்களுக்கு 3 தொகுதி வேணும், அப்புறம் நாங்கள் தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த 3 தொகுதியிலையும் பொது தொகுதி வேணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டையும் vck முன்வைத்தது. ஆனா திமுக தரப்புல 3 தொகுதி தர முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை நீண்ட நாட்களா தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. இந்த நிலைமையில 2 தொகுதிகளை திமுக வந்து விசிகவுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த தேர்தலில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகள் தான். ஆனா போன தடவை விழுப்புரம் தொகுதியில vck வேட்பாளர் ரவிக்குமார் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்னாரு. அதே நேரத்துல அந்த கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில பானை சின்னத்துல நின்னாரு. ஆனா இந்த முறை 2 தொகுதியிலையும் நாங்க எங்களுடைய பானை சின்னத்துல தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்னன்னா, நாங்க எங்களுடைய தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இங்க மட்டும் கிடையாது, பக்கத்து மாநிலங்கள்ல கூட நாங்க கண்டெஸ்ட் பண்ண போறோம், அங்க கூட பானை சின்னத்துல நிக்கிறது தான் எங்களுடைய திட்டம், அதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டிருக்கோம் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது, திமுக கூட மற்றொரு கட்சிக்கும் உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அந்த கட்சி தான் மதிமுக. இந்த கட்சிக்கு ஆரம்பத்திலேருந்து திமுகவோட நல்ல உறவு இருந்தா கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை அவ்வளோ சுமூகமா இல்லை. அவங்க கேட்ட தொகுதி வேணும் அப்படிங்கிறதுல நின்னாங்க. அப்புறம் ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க. அப்புறம் நாங்கள் தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா போன முறை வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் நின்னாங்க. வைகோ அவர்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஆனார். அதனால இந்த முறை நாங்கள் எங்களுடைய சின்னத்துல தான் நிற்போம் அப்படிங்கிறதுல மதிமுக ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. இதனாலையும் ஒரு இழுபறி இருந்துகிட்டே இருந்தது கூட்டணி பேச்சுவார்த்தையில. இந்த சூழ்நிலையில மதிமுகவுக்கு திமுக கூட்டணியில ஒரு தொகுதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, திரு வைகோ அவர்களுடைய அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் வந்து 2025ஆம் ஆண்டு வந்து முடிய போகுது. அப்ப திரும்ப அந்த சீட்டை உங்களுக்கே தர்றோம் அப்படின்னு திமுக தரப்புல உத்தரவாதம் கொடுத்திருக்கிறதா தெரியுது. ஆனா வைகோ அவர்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வெளியில வந்து பிரஸ்ஸை பார்க்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க, ராஜ்யசபா சீட்டு பத்தி நாங்க இப்ப பேசல, அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, இன்னும் மாசக்கணக்கில் நாள் இருக்கு, அதனால அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உள்ள கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராஜ்யசபா சீட்டை தர்றோம் அப்படின்னு சொல்லி திமுக உறுதி கொடுத்திருக்கிறதாகவும், அந்த உறுதியின் அடிப்படையில தான் இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சு தொகுதி உடன்படிக்கை கையெழுத்தாயிருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது, நான் முதல்ல சொன்ன அந்த 3 கட்சி சொன்னேன் இல்லையா, அதுல லிஸ்ட்ல வராத ஒரு கட்சி, ஆனா இதுவும் ஒரு முக்கியமான கட்சி தான், மக்கள் நீதி மய்யம், நடிகர் kamal haasan நடத்தக்கூடிய கட்சி, அவரோட கட்சி.
இந்த கட்சிக்கு வந்து கோயம்புத்தூர் தொகுதியை திமுக தொகுதியில கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து தர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதனால இழுபறி நீடிக்குது. அது மட்டும் இல்ல, மக்கள் நீதி மய்யம் கேட்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு, அதனால பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே போகுது, ஒரு உடன்பாடு எட்டப்படலைன்னு சொல்லி முன்னாடி சொன்னாங்க. ஆனா திடீர் ட்விஸ்டா மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடவே இல்லை, ஆனா திமுக கூட்டணியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா நடந்துச்சுன்னு விசாரிச்சோம்னா, மக்கள் நீதி மையத்துக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்றை ஒதுக்கி கொடுத்துட்டாங்களாம். அதன்படி 2025ஆம் ஆண்டு ராஜ்யசபா தேர்தல் நடக்க போது அதுல kamal haasan கண்டெஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மக்களவைக்கு போட்டியிடாம நேரடியாக ராஜ்யசபா எம்பியாக kamal haasan ஆக போறாரு. இந்த உடன்பாட்டின்படி வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவா மக்கள் நீதி மய்யம் தலைவர் மற்றும் அந்த தொண்டர்கள்லாம் வேலை செய்ய போறாங்க. kamal haasan வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய போறாரு. திமுக கூட்டணியில அபிஷியலா மக்கள் நீதி மய்யம் இணைஞ்சிருச்சு. ஸோ இந்த டிராவல் 2026 வரைக்கும் இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா மக்கள் நீதி மய்யம்க்கு ஒரு உரிய மரியாதையை திமுக தரப்பு தரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியாயிருக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்க, இன்னொரு பக்கம் கமல்ஹாசனுடைய இந்த முடிவை சிலர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒருத்தங்க நடிகை கஸ்தூரி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் வந்து திமுக கிட்ட விலை போயிருங்கிறது தெரியும் முன்னாடியே, ஆனா இவ்வளவு சீப்பா போயிட்டாரே kamal haasan, அவர் நினைச்சிருந்தா ஒரு நியமன எம்பி பதவியை கூட வந்து அவர் வாங்கியிருக்க முடியும், அதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருந்துச்சு, கொடுத்துருப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படி திமுக கிட்ட கமல் விலை போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கஸ்தூரி வந்து விமர்சிச்சு சமூக வலைதளத்துல பதிவை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சிக்காரங்களும் எதிர்வினையை ஆற்றிட்டு வர்றாங்க. என்னப்பா வரிசையா திமுக செய்தியா சொல்லிட்டு இருக்கியே, அதிமுக செய்தி எதுவுமே இல்லையான்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. அதிமுக செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி தேசிய அளவில் நடந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு அதோட சேர்த்து அதிமுக செய்தியையும் சொல்லிடுறேன். மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டுச்சு இல்லையா? அன்னைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது என்ன அப்படின்னா, சிலிண்டர் இருக்கு இல்லையா, கேஸ் சிலிண்டர், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு உருளை, அதற்கான விலையில 100 ரூபாய் குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து அறிவிச்சார். அவர் அறிவிச்ச உடனேயே பல்வேறு விமர்சனங்களும் வந்தது, பாராட்டுகளும் வந்தது. விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எதிர்கட்சிகள் இது தேர்தலுக்காக நடந்திருக்கக்கூடிய விலை குறைப்பு அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. பாராட்டுகளும் இருந்தது. இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு குறைப்பு நடந்திருக்கு, இது வரவேற்கத்தக்கது அப்படிங்கிற விஷயங்களும் நடந்தது. இப்ப இதோட அதிமுக எங்க வந்து ஜாயிண்ட் ஆகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டா கூட அதிமுக அந்த கட்சியை பொது வெளியில ரொம்ப கடுமையா விமர்சிக்காம இருந்தாங்க. ஆனா இந்த சிலிண்டர் விவகாரத்துல அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam BJPயை போட்டு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வரும்போது 400 ரூபா இருந்துச்சு சிலிண்டர் விலை, இப்ப 1200 ரூபா வரைக்கும் வந்துருச்சு, கிட்டத்தட்ட 800 ரூபா அதிகமாயிருக்கு. ஆனா இவரு இப்ப வெறும் 100 ரூபா தான் குறைச்சிருக்கிறாரு பிரதமர் மோடி.
அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. அதோட மட்டும் நிக்கலங்க, அடுத்து bjp ஆட்சிக்கு வந்தா சிலிண்டர் விலை 2500 ரூபாயா ஆயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா கடுமையான விமர்சனத்தை CV Shanmugam முன் வச்சிருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. அவரு இதோட நிக்கல. நீங்க வந்து சொன்னீங்கல்ல, இத்தனை பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்கல்ல, எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்கன்னு பல்வேறு விமர்சனங்களை பாஜகவை நோக்கி வச்சிருக்கிறாரு. தேர்தல் நாள் நெருங்க நெருங்க இந்த விமர்சன கணைகளை இரு தரப்பும் அதிகமாகவே வீசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. இது போக போக என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.